1/4/2024 முதல் 31/3/2025 முடிய ஊராட்சியில் வர செலவு பொது நிதி மட்டும் மானிய ஒதுக்கீடு மானியம் 6,42,000 ரூபா. வீட்டு வரி வசூல் பண்ணது 58,900 ரூபா. தொழில் வரி வசூல் பண்ணது 50,342 ரூபா. குடிநீர் வரி வசூல் பண்ணது 72,090 ரூபா. எல்லாம் சேர்ந்து 9,12,000 ரூபா. செலவு சம்பளம் வழங்கியது 1,35,000 ரூபா. பயணப்படி வழங்கியது, மோட்டரு கார் கொடுத்தது மொத்தம் எல்லா டேங்கும் சேர்ந்து 1,02,000 ரூபா. இறப்பு மானியம் வழங்கியது 6 பேருக்கு 30,000 ரூபா. பைப் லைன் போட்டது 22,000 ரூபா. தெருவிளக்கு வாங்குனது 34,600 ரூபா. ப்ளீச்சிங் பவுடர் வாங்குனது 12,112 ரூபா. கரண்ட் பில் கட்டுறது 1,92,000 ரூபா. இது போக இன்னும் 2,12,000 ரூபா பணம் நம்ம பஞ்சாயத்தில் வச்சிருக்கோம். அடுத்தால periyathu kurichu கட்டிட அனுமதி வழங்குறது, இது மாதிரிலாம் எல்லாமே நம்ம பஞ்சாயத்தில் கை ரசீது எதுவுமே போடக்கூடாது. எல்லாமே ஆன்லைன் தான். யார் ரசீது கேட்டாலும் அவங்க பத்திரத்தை போய் ரீச் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ரசீது தருவாங்க. அதை சொல்ல சொல்லியிருக்காங்க. எல்லாமே இணையதளத்தில் பதிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ரசீது. அதேமாதிரி வீடு கட்டுறதுக்கும் அப்படி தான். அவங்க வீடு, அவங்க பத்திரம், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டெலாம் வச்சு பதிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரசீது. இதை மூணையும் சொல்ல சொல்லி.